Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம நல்ல டேஸ்டியான நாட்டுக்கோழி தம் பிரியாணி தான் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பிரியாணியை எந்த இடத்துல கரெக்டாக தம் போடணும், எவ்வளோ நேரம் போட்டால் இந்த பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக வருன்றதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு டவியில் நல்லா வந்து ஒரு மூணுலேருந்து நாலு பேருக்கு செய்கிற மாதிரி ஒரு சின்ன டவி வந்து எடுத்திருக்கோம். அதில் ஒரு நூறு எம்எல் ஆயில், நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் வச்சுருக்கீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இதில் வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு ரெண்டு பட்டை கிராம்பு அது போட்டு நல்லா வந்து பொரிய விடுங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ வெங்காயம் நல்லா வந்து நீள நீளமாக வந்து கட் பண்ணி இதில் வந்து போட்டுக்கிறோம். போட்டு நல்லா வந்து வதங்க விடணும். பிரியாணிக்கு வந்து நல்ல டேஸ்ட் அண்ட் கலர் கொடுக்குறதே பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம்தான். அதனால் வந்து எவ்வளோ நல்லா வதக்கி எடுக்க முடியுமோ அவ்வளோ நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நமக்கு வதங்கி வருது. நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு கூட போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வதங்கி வந்துடுச்சுன்னு. இந்த மாதிரி கலருக்கு வந்தால் தான் நமக்கு வந்து வெங்காயத்தோட ருசி வந்து நல்லா வரும். அடுத்து இதில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கை நிறையா வந்து கொத்தமல்லி வந்து போட்டுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக வந்து நறுக்கி வச்சுருக்கோம். அதை போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ராசஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுதான் இந்த பிரியாணியோட டேஸ்ட்டு. அதனால் இந்த ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ஒரு ஒரு கை நிறையா வந்து புதினா, எவ்வளோ மல்லி செடி எடுத்தீங்களோ அவ்வளோ புதினாவும் எடுத்துக்கோங்க. அதையும் வந்து நல்லா வாஷ் பண்ணி வந்து சின்ன சின்னதாக வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ அந்த புதினாவும் மல்லியும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து சுருங்க வதங்கணும். அந்த மாதிரி வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அதுவும் வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து ஒரு ஐம்பது கிராம், பூண்டு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் வந்து எடுத்திருக்கோம். அதை வந்து நல்லா வந்து அரைச்சி இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல போட்டுக்கோங்க. இப்போ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நமக்கு வந்து இஞ்சி பூண்டு வாசனை வந்து போகணும். அந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அந்த இஞ்சி பூண்டு வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து மிளகாய் பொடி வந்து போட்டுக்கலாம். நீங்கள் வந்து இதில் தனி மிளகாத்தூள் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கோம். நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுட்ரு வச்சுருக்கீங்க, உங்களுக்கு நல்ல கலர் கொஞ்சம் வரணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போது மிளகா பொடியும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த மசாலா வாசனைலாம் போகிற மாதிரி அந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிக்குது. இப்போ இதில் ஒரு நூறு எம்எல் தயிர், நல்லா ஒரு பவுல் நிறைய எடுத்திருக்கோம். அது வந்து இது வந்து அரை கிலோ சக் சிக்கனுக்கான அளவு இது எல்லாமே. அதை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்றதுனால நம்ம வந்து அரை கிலோ சிக்கன் தான் வந்து போட போகிறோம். இப்போ தயிரும் போட்டு நல்லா பார்த்திங்கன்னா கொதித்து வந்துருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து கொதிக்க விடுங்க போதும். இப்போ அதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகா நல்லா கீறி போட்டுட்டு அப்புறம் ஒரு கால் கிலோ தக்காளி அதை நீள் நீளமாக நறுக்கி போட்டிருக்கோம். எவ்வளோ வெங்காயம் எடுக்கிறீங்களோ அவ்வளோ தக்காளியும் எடுத்திங்கன்னா தான் பிரியாணிக்கு வந்து நல்லாயிருக்கும். அது கூடயே வந்து இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கறிக்கு தேவையான உப்பும் பார்த்திங்கன்னா இதுலேயே போட்டாச்சு. நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா அப்போ வந்து கொஞ்சம் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு போட்டு நல்லா வந்து வதங்க விடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வதங்க விட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்க நாட்டுக்கோழி நல்லா வந்து வாட்டி நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வந்து வாங்கிட்டு வந்து இதில் வந்து போட்டிருக்கோம். நல்லா வந்து மஞ்சள்லாம் போட்டு கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம். அது வந்து போட்டாச்சு. இப்போது இப்போ போட்ட கறி வந்து மசாலாவோடெல்லாம் வந்து நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கறியை வந்து வேக வைக்கணும். நாட்டுக்கோழின்றதுனால வந்து நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம அரிசி போடணும். அதனால் இப்போ அரிசிக்கு தேவையான தண்ணியை வந்து இதோடு வந்து ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். மூணு டம்ளர் அரிசி எடுக்க போகிறோம். அதனால் வந்து ஒரு ஆறு டம்ளர் தண்ணி வந்து இதில் வந்து ஊற்றிக்கிறோம். இப்போ இதை ஊற்றி இது வேகிறதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு நல்லா வந்து நம்ம வேக விடணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்திருக்கும் கறி. இப்போ நம்ம வந்து அரிசி வந்து போட்டுக்கலாம். நல்லா வந்து ஒரு முக்கால்வாசி வந்து கறி வெந்திருக்கும். இப்போ இந்த இடத்துல அரிசி போட்டிங்கன்னா தான் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ அரிசியும் வந்து போட்டாச்சு. அரிசி பார்த்திங்கன்னா வெ வெங்காயம் நம்ம வந்து இதில் போட்டு வதக்கணும் இல்லையா, அப்போவே வந்து ஊற வச்சு வச்சாச்சு. அந்த அரிசியை தான் வந்து இப்போ கழுவி வந்து இதில் போட்டிருக்கோம். போட்டு இந்த மாதிரி வந்து மெதுவாக வந்து அந்த கறியோடு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா வந்து அரிசி உடஞ்சிரும். அதனால் மெதுவாக வந்து அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல தான் வந்து தம் வந்து எப்படி போடுறதுன்னு வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு உடனே வந்து நீங்கள் மூடி போட்டு வச்சிடக்கூடாது. இது வந்து நல்லா வந்து இந்த இடத்துலையே வந்து அரிசி பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் பாயிலுக்கு வரணும். அந்த அரிசியும் தண்ணியும் வந்து நமக்கு வந்து ஒரே லெவலில் வந்து வர வரைக்கும் நம்ம வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், நமக்கு வந்து அரிசி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாயில் ஆகி மேலே வருது, தண்ணி வந்து கம்மியாகுது. அந்த மாதிரி வர மாதிரி நமக்கு வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும்.
பாருங்கள், நமக்கு அரிசி வந்து நல்லா தெரியுது. நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாயில் ஆகிட்டே இருக்குது. தண்ணியும் வந்து நமக்கு கம்மியாயிடுச்சு. இந்த மாதிரி வந்து வரணும். இப்போ இதில் ஹாஃப் பாயில் வந்து வர்றது தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து மூடி வைக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் உப்பு வேணும்னா வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாமே கொஞ்சம் ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மூடி போட்டு கரெக்டாக வந்து ஒரு பத்து நிமிஷம், பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வந்து நல்லா மூடி போட்டு மேலே வெயிட் வச்சு நம்ம தம் வச்சோன்னா பிரியாணி பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக வந்து செம்ம கலர்ஃபுல்லாக வரும். இப்போ மூடி மேலே தண்ணி ஊற்றி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழித்து வந்து இதை பார்க்கலாம். அவ்வளோதான், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பிரியாணி ரெடியாக இருக்குன்னு. எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்கிறது எப்படி மேலேயே நல்லா தெரியுது பாருங்கள். அப்படியே உடனே கிளறதும் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக வந்து கிளறிடாதீங்க. உள்ளே ஏதாவது லைட்டாக தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தண்ணி இருந்தால் ஒரு இன்னொரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் விட்டிங்கனாலே போதும், அதனாலலாம் குழஞ்சிராது. பாருங்கள், எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக இருக்கிறது தெரியுதுன்னு. இது இன்னும் கொஞ்சம் வந்து நீங்கள் ஆற விட்டிங்கன்னா இன்னும் நல்லா உதிரியாக இருக்கிறது இன்னும் நல்லா தெரியும். பாருங்க, சூடாக இருக்கும் போதே நமக்கு வந்து குலைவாகவே இல்லை சுத்தமாக. நீங்கள் டைமிங் இப்போ சொன்ன எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் டைமிங் மெயின்டைன் பண்ணிங்கன்னா கரெக்டான அளவுலாம் போட்டு நமக்கு வந்து பிரியாணி வந்து இந்த மாதிரியே வரும். உங்களுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்துட்டு நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. பாருங்கள், அதில் தட்டில் எடுத்து போடும் போதே வந்து நமக்கு எவ்வளோ உதிரி உதிரியாக தெரியுதுன்னு. அவ்வளோதான், பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து ஒரு சண்டே ஹாலிடே அன்னைக்கு இந்த மாதிரி நல்லா நாட்டுக்கோழி பிரியாணி வந்து நல்லா ஒரு பெரிய தலவாழை இலை போட்டு இந்த மாதிரி போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா வந்துட்டு எல்லாம் ஹோட்டலுக்கே போகாமல் வீட்லேயே வந்துட்டு நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். பாருங்கள், பிரியாணி நம்ம செஞ்சது எல்லாத்தையுமே வந்து இலையில போட்டாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு சைட் டிஷ்ஷாக வந்து நாட்டுக்கோழி சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சம் வெங்காயம்லாம் போட்டு அப்புறம் அது கூடயே வந்து ஒரு நாட்டுக்கோழி கிரேவி அதையும் வந்து போட்டு சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த நாட்டுக்கோழி சிக்ஸ்டி ஃபைவ் அண்ட் நாட்டுக்கோழி கிரேவியும் நம்ம வந்து வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இதை வீட்டில் ட்ரை பண்ணி இந்த நாட்டுக்கோழி தம் பிரியாணியை இதே மாதிரி உதிரி உதிரியாக வர மாதிரி போட்டு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.